இன்று 1/8/24 காலை முதல் மதியம் வரை திருச்சி உறையூர் ஆரோக்கியா மருத்துவமனை மற்றும் Lions Club of Tiruchirappalli Premier இணைந்து 4ஆம் ஆண்டு இரத்ததான முகாம் ஆரோக்கியா மருத்துவமனையில் நடைபெற்றது. இதில் Lions Club of Tiruchirappalli Premier உறுப்பினர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என பலர் இரத்த தானம் செய்தனர்கள். இரத்த தானம் குறித்து விழிப்புணர்வை ஆரோக்கியா மருத்துவமனையின் மேனேஜிங் டைரக்டர் டாக்டர் ந. பெரியசாமி சாக்கியா விளக்கி கூறினார். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆரோக்கியா மருத்துவமனை, Lions Club of Tiruchirappalli Premier மற்றும் IS இரத்த வங்கி இணைந்து செய்தது. இணைந்து நடத்திய இரத்ததான முகாமில் ஆரோக்கியா மருத்துவமனை மேனேஜிங் டைரக்டர் டாக்டர் ந. பெரியசாமி சாக்யா, Lions Club of Tiruchirappalli Premier தலைவர் LNA Prakash, செயலாளர் LNT Manoharan, பொருளாளர் LNR Senguttuvan, சாசன தலைவர் LNS Somasundaram மற்றும் உறுப்பினர்கள், மருத்துவமனை ஊழியர்கள், சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டு இரத்த தானம் அளித்தார்கள். இம்முகாமில் LNA Prakash வரவேற்பு உரையாற்றினார். டாக்டர் ந. பெரியசாமி சாக்கியா சிறப்புரை ஆற்றினார். LNT Manohar நன்றி உரையாற்றினார். இரத்ததான முகாம் இனிதே நிறைவு பெற்றது. திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல். பாபுவின் அறிக்கை.
வணக்கம். என் பேர் டாக்டர் பெரியசாமி சாக்கியா, ஆரோக்கியா மருத்துவமனையின் மேனேஜிங் டைரக்டர், மயக்கவியல் மற்றும் தீவிர சிகிச்சை நிபுணர். எங்களுடைய மருத்துவமனையில் தொடர்ந்து 4வது ஆண்டாக இன்றைய தினம் இரத்த தான முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இரத்த தான முகாமை வந்துட்டு Lions Club of Tiruchirappalli Premier அப்படிங்கிற அந்த சாப்டரோட இணைந்து எங்களுடைய ஆரோக்கியா மருத்துவமனை நடத்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 25 முதல் 30 பேர் இந்த இரத்த தானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் மருத்துவமனையின் சார்பாக நடக்கும் இந்த கேம்பில் இரத்த தானம் வந்துட்டு ஓரளவு விழிப்புணர்வு இருக்குது. மற்ற ஆர்கன் தானத்தோட இரத்த தானம் விழிப்புணர்வு ஓரளவு சமூகத்தில் இருக்குது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு இன்னும் கூட மக்களுக்கு தெரியாத ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதாவது ஒரு தடவை ஒருத்தர் ரத்தம் கொடுத்தா அவங்க உடல் பலகீனமாயிடும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. ரத்தம் கொடுக்க கொடுக்க அது அமுத சுரப்பி மாதிரி ஊறிக்கிட்டே இருக்கும். ஆரோக்கியம் கூடுமே தவிர குறையிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த பயம் வேண்டியதில்லை.
ரத்தம் 3 மாதங்களுக்கு ஒரு தடவை ஒருத்தர் கொடுக்கலாம். ஒரு யூனிட் பிளட் எடுத்தோம்னா இப்போது நவீன காலத்தில் மருத்துவத்துறையில் அதை 4-5 கூறுகளாக பிரித்து பிளேட்லெட்ஸ், பிளாஸ்மா, கிரையோபிரிசிபிடேட், RBC, WBC அப்படின்னு பிரித்து பிரித்து அந்த ஒரு யூனிட் பிளட்டையே 4-5 பேருக்கு பயனாளிகளுக்கு கொடுத்தோம்னா 4-5 உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆக இந்த இரத்த தானம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பல நாட்கள் நான் ஒரு தீவிர சிகிச்சை நிபுணருங்கிற அடிப்படையில் ரத்தம் கொடுத்ததுனாலேயே காப்பாற்றிய உயிர்கள் எத்தனையோ இருக்குது. ஸோ எல்லோரும் இதை என்கரேஜ் பண்ணுவோம். நீங்களும் வந்துட்டு எவ்ரி இயர் இதை தொடர்ந்து நடத்தணும்னு கேட்டுக்கிறேன். Thanks to Lions Club Premier chapter. Thank you.